என்னா அடி! இந்தியா கூட்டணி தலைவர்களை தெறிக்கவிட்ட நிர்மலா சீதாராமன் ஆதாரங்களோடு அதிரடி. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மூன்றாவது ஆட்சியின் முதல் முழு மத்திய பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்தார். மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு நிர்மலா சீதாராமன் பதிலளித்து பேசினார். அப்பொழுது கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியின் போது தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டுகளில் எந்தெந்த பட்ஜெட்டுகளில் எத்தனை மாநிலங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை என்பதை லிஸ்ட் போட்ட அவர், அதற்காக அந்த மாநிலங்களுக்கு முந்தைய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று எடுத்துக்கொள்ள முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். பட்ஜெட் குறித்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் வேண்டுமென்றே மாநிலங்களில் பெயர் இல்லை என பட்ஜெட்டை விமர்சித்தார்கள். மேலும் பல மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் விமர்சித்தனர். குறிப்பாக பட்ஜெட்டில் தமிழகத்தின் பெயர் இல்லை என தமிழக எம்பிக்கள் ஓவராக குதித்தனர். இதே இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை காங்கிரஸ் தாக்கல் செய்த பத்து பட்ஜெட்டில் தமிழகம் பெயர் ஆறு முறை குறிப்பிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு நிர்மலா சீதாராமன் பதிலளித்து பேசிய பட்ஜெட்டில் மாநிலங்களின் பெயர் இல்லை என்பதாலேயே அந்த மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக அர்த்தம் இல்லை என்ற அவர், சிலர் கூறிய தவறான கருத்துக்கள் ஆழ்ந்த வருத்தத்தை தருகிறது என்றும் தவறான கருத்துக்களை பரப்பும் செயலில் எதிர்க்கட்சிகள் ஈடுபட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் யூபிஏ ஆட்சியின் போது தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டுகளில் எந்தெந்த பட்ஜெட்டுகளில் எத்தனை மாநிலங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை என்பதும் அவர் பட்டியலிட்டார். இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து ஐந்து பட்ஜெட்டில் பதினேழு மாநிலங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை. அதற்கு யூபிஏ அரசு நிதி ஒதுக்கவில்லை என எடுத்துக்கொள்ள முடியுமா என கேள்வி எழுப்பிய நிர்மலா சீதாராமன் தவறான புரிதலோடு சிலர் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர் என்றும் தெரிவித்தார். நான் இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து ஐந்தாம் நிதியாண்டு முதல் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டுகள் குறித்த தகவல்களை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் என்று கூறிய நிர்மலா சீதாராமன், இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து ஐந்தில் பட்ஜெட் உரையில் பதினேழு மாநிலங்களின் பெயர் இல்லை. இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து ஏழில் பதினாறு மாநிலங்களின் பெயர் இல்லை. இரண்டாயிரத்து ஒன்பது இடைக்கால பட்ஜெட்டில் இருபத்து ஆறு மாநிலங்களின் பெயர்கள் இல்லை. அந்த ஆண்டின் முழு பட்ஜெட்டில் இருபது மாநிலங்களின் பெயர்கள் இல்லை. அப்படியென்றால் இந்த மாநிலங்களுக்கு எல்லாம் நிதி ஒதுக்கப்படவில்லையா என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். நிதி இல்லை என அர்த்தம் இல்லை. ஒரு மாநிலத்தின் பெயரை குறிப்பிடவில்லை என்பதால் அந்த மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை என்று அர்த்தம் இல்லை. இது அனைத்து உறுப்பினர்களுக்கும் தெரியும்.
ஆனாலும் தவறான கருத்துக்களை எதிர்க்கட்சியினர் பரப்பி வருகின்றனர். மாநிலத்தின் பெயர் குறிப்பிடப்படவில்லை என்பதாலேயே அவர்களுக்கு நிதி இல்லை என சொல்வது எனக்கு வேதனை அளிக்கிறது என்றும் nirmalasitharaman பதிலடி கொடுத்தார். இது போன்ற பொய்களை பரப்ப தொடர்ந்து முயன்று வருகிறார்கள். ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் மத்திய அமைச்சர்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சென்று ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளவு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை விளக்கி வருகிறோம் என்றும் nirmalasitharaman கூறினார். மேலும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக நாட்டை வழிநடத்தும் பொறுப்பை பிரதமர் மோடிக்கு வழங்கிய நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்ட அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.